வணக்கம், என் பேர் அர்ஜுன, யூத் டெமோக்ராட்டிக் காங்கிரஸ். Jaffna செம்மணின்னு ஒரு ஊரில் மனித எலும்பு கூடுகள் தேட கிடைச்சிருக்கிறது. இந்த எலும்பு கூடத்தில் சின்ன பிள்ளைகள், சின்ன சிறுவர்கள், அப்புறம் பெரியார்கள் முப்பத்தி நாலு பேர் மாதிரி கொடூரமாக கொன்று அகனுக்கு இருந்திருக்கு. ஆனால் நம்ம நம்ம கேட்டுக்கு இருக்கிறோம், அந்த பிரச்சனையில அரசாங்கத்தும் கவனிக்க தரணும். ஏன்னா நம்ம நம்மளும் சிங்கள மக்களா தமிழ் மக்கள் கூட இருக்கிறோம் இந்த பிரச்சனையில. ஏன்னா யுத்த காலத்துல நிறைய பேர் காணாம போனாங்க. அந்த காணாம போன குடும்பத்தில் ஆள்களும் இதை தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம சொல்றோம், அரசாங்கத்துக்கு இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று தாங்க. ஏன்னா நம்ம கண்ணோம் இப்ப புது அமைச்சர்கள் அங்கனைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு இது. ஆனா மக்களுக்கும் இது பெரிய பிரச்சனை. நம்ம சொல்றோம் இதுக்கு எது சரி தீர்வு ஒன்று தரணும் அர அரசாங்கத்திலிருந்து இருந்து. ஏன்னா இப்ப புது அரசாங்க அரசாங்கம் ஒன்று இருக்கு. இப்ப அந்த அரசாங்கத்துல இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று கட்டாயம் கிடைக்கணும் மக்களுக்கு. அப்ப இந்த பிரச்சனையை நமக்கு தீர்வு ஒன்று எடுத்துட்டு வரையணும். நன்றி.